கடந்த 13 நாளா தூய்மை பணியாளர்கள் போராட்டத்துல ஈடுபட்டிருந்தாங்க. இது நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்சதுதான். அவங்க வந்து பணி நிரந்தரம் வேணும், எங்க கோரிக்கையை உடனே நிறைவேத்துங்க, எங்களை தனியார் மயமாக்காதீங்க, அப்படி இப்படின்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட விஷயங்களை சொல்லிட்டு போராட்டத்துல ஈடுபட்டு இருந்தாங்க. ஏதாவது ஒண்ணு சொல்லியிருந்தா எங்க அப்பா அதை நிறைவேற்றிருக்காரு. லிஸ்டா போட சொல்லிட்டு இருந்தா எப்படிங்க ஒரு மனுஷனால அவ்வளவு விஷயத்தையும் நிறைவேற்ற முடியும்? அதுவும் இல்லாம நாளைக்கு சுதந்திர தினம் வேற வருது இல்லையா? இவங்களும் 13 நாளா போராட்டம் நடத்துறாங்க. எப்படியும் இன்னைக்கு கலைஞ்சிருவாங்க, நாளை கலைஞ்சிருவாங்கன்னு பார்த்தா தொடர்ந்து போராட்டம் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. அதுவும் நாள் போக போக ஆளுங்க கூட்டம் வேற சேர்ந்துகிட்டே இருக்கு. எப்படியும் நாளைக்கு ரிப்பன் பில்டிங்ல கொடி ஏத்தணும், இவங்களை வச்சுக்கிட்டு எப்படி கொடி ஏத்துறது அப்படின்னு ஒரு மாஸ்டர் பிளான் போட்டு எங்க அப்பா காவல்துறையினரை வச்சு, அதுவும் பகல்லலாம் கிடையாதுங்க, நள்ளிரவு இல்ல அதிகாலைன்னு சொல்லலாம், 1 மணி 1:30 மணி வாக்குல அம்பட்டு பேரையும் கைது பண்ணி குண்டு கட்டா பஸ்ஸுக்குள்ள அள்ளி போட்டு அழைச்சிட்டு போயிட்டாங்க. இது ஒரு விஷயம்னு இன்னைக்கு காலையில ஆரம்பிச்சதுல இருந்து இப்ப வரைக்கும் ஸ்டாலின் அவர்கள் என்ன பண்றாரு, தூய்மை பணியாளர்களை கொடுமை பண்றாங்க, இவங்க எல்லாம் என்ன காவல்துறையா இல்ல ஏவல் துறையா, அவங்க சொன்னதை இவங்க வந்து செஞ்சுட்டு இருக்காங்க, அப்படி இப்படின்னு சொல்லி வாய்க்கு வந்தபடியெல்லாம் பேசிட்டு இருக்காங்க. நீங்க ஒரு முதல்வரா இருந்தா என்ன பண்ணிருப்பீங்க? 13 நாள் டைம் கொடுத்தாங்க, இன்னைக்கு கலைஞ்சிருவாங்க நாளைக்கு கலைஞ்சிருவாங்கன்னு பார்த்தா இப்ப வர கலையவே இல்லை. சட்டப்படின்னு ஏதாவது ஒண்ணு பண்ணி தானேங்க ஆகணும். எத்தனை நாள் தான் இப்படியே போராட விடுறது? அதுக்காக தான் எங்க அப்பா இந்த திட்டத்தையே பண்ணாரு. அது ஒரு குத்தம்னு எல்லாம் எப்படி குறை சொல்றீங்க பாருங்களா. வணக்கம் மக்களே, நீங்க பாத்துட்டு இருக்கிறது 420. நான் உங்க அச்சு அசால்ட் அச்சு. கேள்விப்பட்டுக்கிறீங்களா? இனிமே தினம் தினம் கேள்விப்படுவீங்க. இந்த தூய்மை பணியாளர்கள் போராட்டம் பண்ணும் போதே நேத்துக்கு எங்க அப்பாவுக்கு கடிதம் ஒண்ணு எழுதியிருக்காங்க. அதுல இந்த மாநகராட்சி தான் உங்களுக்கும் எங்களுக்கும் இடையில சதி பண்ணுது, நீங்க வந்து நேர்ல எங்களை சந்திங்க, சந்திச்சு எங்களோட கோரிக்கையை நிறைவேத்துங்க, எங்களுக்கு தேவையானதை நீங்க பண்ணுங்க முதல்வர் ஐயா அப்படின்ற மாதிரி ஒரு கடிதம் ஒண்ணு எழுதியிருந்தாங்க. ஏங்க ஆள் ஆளுக்கு எங்க அப்பா கிட்ட மனு கொடுக்குறாங்க, கடிதம் எல்லாம் எழுதுறாங்க, எல்லாரையும் போய் சந்திக்கிறது ஒரு முதல்வரோட வேலை. அவருக்கு எவ்வளவு வேலை இருக்கு. முந்தா நாள் தாயுமானவர் திட்டம் லான்ச் பண்ணாரு, நேத்துக்கு புதுசா வேற ஏதாவது பண்ணலான்னு பிளான் பண்ணிருப்பாரு, நாளைக்கு என்ன பண்ணலாம், அது சுதந்திர தினம் வேற இல்லையா, எங்கெங்கெல்லாம் போய் கொடியேத்தலாம், யார் யாருக்கு எவ்வளவு முட்டாய் கொடுக்கலான்ட்டு எவ்வளவு பிளானிங் பண்ண வேண்டிய வேலை இருக்கு. அதை விட்டுட்டு உங்களை சந்திச்சு உங்க குறைகளை தீர்க்கறது எங்க அப்பாவோட வேலை. What is this nonsense, போங்க. அது மட்டும் இல்லாம இன்னைக்கு கூலி படம் வேற ரிலீஸ் ஆயிருக்கு. அதுவும் யாரு, எங்க அப்பாவோட ரிலேட்டிவ் ஒருத்தரோட ப்ரொடக்ஷன் தான், சன் பிக்சர்ஸ் தயாரிப்புல தான் கூலி படம் வேற வந்திருக்கு. அந்த குழுவை சந்திச்சு அவங்களுக்கு வாழ்த்துக்கள் சொல்லி கூலி படம் வெற்றி ஆகணும் அப்படின்னு தான் பேசிட்டு இருப்பாரா? அதை விட்டுட்டு உங்களை வந்து சந்திக்கல, உங்க குறைகளை நிறைவேற்றலைன்னு இதை ஒரு குத்தமா சொல்லிட்டு இருப்பீங்களா? இன்னைக்கு நம்ம ஷோல பொக்கே ஆஃப் the டே யாருக்கு போக போகுது அப்படின்னா, இங்க மக்கள் எல்லாம் அடிபட்டு ரத்தம் வந்து குண்டுக்கட்டா பஸ்ல அள்ளி போட்டு கைது பண்ணாலும் அங்க கூலி படத்துடைய குழுவை சந்தித்து அவங்களுக்கு வாழ்த்துக்கள் தெரிவித்த நம்முடைய அப்பா, இந்த தமிழ்நாட்டுடைய முதல்வர் திரு ஸ்டாலின் அவர்களுக்கு தான் பொக்கே கொடுக்க போறோம்.
அதுவும் அந்த கைது பண்ணும்போது பார்த்துருந்தீங்கன்னா உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும், அதுல இருக்கக்கூடியவங்க 1000 பேர் மேல கைது பண்ணியிருக்காங்க. அதுல முக்காவாசி பெண்கள் தான். ஆனா பெண் காவலர்கள் அங்க ரொம்ப கம்மியா தான் இருந்தாங்க. அதுவும் இல்லாம இந்த பெண்களை கூட ஆண்கள் தான் கைது பண்ணிட்டு இருந்தாங்க. இதாவது போராட்டத்துல ஈடுபட்ட தூய்மை பணியாளர்களை கைது பண்றோம் அப்படின்ற மாதிரி ஒரு பக்கம் அவங்கள கைது பண்ணாலும் இன்னொரு பக்கம் அந்த தூய்மை பணியாளர்களோட பிள்ளைகள்னு சேர்த்து எல்லாரையுமே கைது பண்ணிட்டு இருந்தாங்க. அப்படி ஒரு வீடியோ, ஒரு தூய்மை பணியாளருடைய பையன் ஒருத்தன், ஒரு 17-18 வயசு இருக்கும். அந்த பையன் அவங்க அம்மாக்காக போராட்டத்துல கலந்துருக்கான். அவனையும் காவல்துறை கைது பண்றாங்க.
இவங்களுக்கு இது நியாயமா? இது இவங்க நல்லா இருப்பாங்க. இவங்க நாங்க கட்சி ஆபீஸ செய்யணுமா? என் புள்ள என்னதான் புள்ள என்ன பண்ண?
ஏங்க, போராட்டத்துல யாரு கலந்தாலும் கைது பண்ண வேண்டியது காவல்துறையோட கடமை தானே. அதுக்குடனே இவங்க அராஜகம் பண்றாங்க, அநியாயம் பண்றாங்க, இந்த காவல்துறையினர் அப்பாவி மக்களுக்கு ஒண்ணு ஏழை மக்களுக்கு ஒண்ணுனா கண்டுக்கவே மாட்டேன்றாங்க, எங்களையே கைது பண்ணி எங்களையே கொடுமை பண்றாங்க அப்படி இப்படின்னு சொல்லி அந்த பையனோட அம்மா அலற மாதிரியான வீடியோலாம் நம்ம பார்த்தோம். நியாயமா ஒரு விஷயம் சொல்லுங்க, யாரெல்லாம் போராட்டத்துல ஈடுபட்டிருக்காங்களோ அவங்க எல்லாரையும் தான் கைது பண்ண சொன்னாங்க. அப்ப அந்த பையனையும் தானே கைது பண்ணணும். அவங்க கடமை கண்ணியம் கட்டுப்பாடு தவறாத காவலர்களை போய் குறை சொல்றீங்களேமா, என்னமா நியாயம் இதெல்லாம்? அப்புறம் இன்னொரு வீடியோ ஒண்ணு பார்த்தேன். அந்த தூய்மை பணியாளர்கள்லாம் உட்காந்து போராட்டம் பண்ணாங்க பாத்தீங்களா, அவங்கள கைது பண்ண பிறகு வேற தூய்மை பணியாளர்களை வச்சு அரசாங்கம் அந்த இடத்தையே கிளீன் பண்ண வச்சாங்க. பாத்தீங்களா எங்க அப்பாவோட பிளான் என்னன்னு? நீங்கெல்லாம் வேலை செய்ய மாட்டேன்னு சொன்னா இந்த ஊர்ல வேலை பாக்குறதுக்கு ஆளா இல்ல. அதுவும் தூய்மை பணியாளர்கள் நடத்தின போராட்டத்தையே வேற ஒரு தூய்மை பணியாளர்களை வச்சு சுத்தம் பண்ண வச்சிருக்காங்க. அவங்கள கைது பண்ணிட்டு போறாங்க. அடுத்த செகண்டே பாத்தீங்கன்னா ஆட்களை இறக்கி இடமெல்லாம் அழுக்கா இருக்கு, குப்பையா கிடக்கு, எல்லாத்தையும் சுத்தம் பண்ணுங்க, நாளைக்கு சுதந்திர தினம் வேற வருது இல்ல, கொடியேத்தணும், எல்லாருக்கும் முட்டாய் கொடுக்கணும், ரிப்பன் பில்டிங் இந்த மாதிரி அலங்கோலமா இருந்தா எப்படி நல்லாவா இருக்கும், சுத்தம் பண்ணுங்க சுத்தம் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி எங்க அப்பா அந்த இடத்தெல்லாம் சுத்தம் பண்ண வச்சாரு. இவ்வளவு நல்லவர் தெரியுமாங்க. இந்த நாட்டுல ஒரு குப்பை கூட கீழே கிடக்க கூடாது அப்படின்னு நினைக்கிறது தாங்க எங்க தலைவர். அதை புரிஞ்சுக்காம அவர் கெட்டவரு கிட்டவருன்னு அவரை போய் குறை சொல்ல எப்படிதான் இந்த தாயுள்ளத்துக்கு மனசு வருதோ. அது மட்டும் இல்லாம இன்னைக்கு வேலூர் மாவட்டத்துல மாணவர்கள் எல்லாம் பள்ளிக்கூடம் போறதுக்கே கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. அரசு பேருந்தே வரமாட்டேங்குது, கூட்டம் கூட்டமா நின்னுட்டு இருக்காங்க. 3 பஸ் வர வேண்டிய இடத்துல ஒரு பஸ் தான் வருது, மத்த பஸ் எல்லாம் எங்கதான் போச்சு அப்படின்ற மாதிரி மாணவர்களுடைய பெற்றோர்கள் எல்லாம் கோபத்துல இருந்தாங்க. அதுவும் இல்லாம அந்த பிள்ளைங்க எல்லாம் படியிலே தொங்கிட்டு போறாங்க, உயிரோட மதிப்பு தெரியாம படியில தொங்கிட்டு போறாங்க பாருங்க அப்படி இப்படின்னு சொல்லி ஆதங்கம்லாம் பட்டுட்டு இருந்தாங்க.
ஏங்க நைட்டு கலவரம் நடந்துக்குது, எல்லாரையும் கைது பண்ணிருக்காங்க. கைது பண்ணி பஸ்ல தான் அழைச்சிட்டு போயிருக்காங்க. 1000 பேரை ஏத்தணும்னா சென்னைக்குள்ள இருக்கிற பஸ் மட்டும் போதுமாங்க? அதனாலதான் ஊர்களுக்கு போக வேண்டிய அத்தனை பஸ்ஸையும் ஊருக்கு விடாம சென்னை சிட்டிக்குள்ள விட்டோம்ல, அதுலதான் எல்லாரையுமே அரெஸ்ட் பண்ணி அழைச்சிட்டு போனோம். இந்த விவரம் எல்லாம் தெரியாம உள்ளூர்ல இருந்துகிட்டு எங்க எங்க பிள்ளைங்க போறதுக்கு பஸ் வர மாட்டேங்குதுங்க, நாங்க போறதுக்கு பஸ் வர மாட்டேங்குதுங்க, அப்படி இப்படின்னு சொல்லி அதுக்கும் அரசாங்கத்தை குறை சொல்றீங்க. நாட்டுல என்ன நடக்குது அப்படின்ற நாட்டு நடப்ப தெரிஞ்சுக்கோங்க மக்கள்ஸ். அதுக்கப்புறமா எங்க டேடிய குறை சொல்லலாம். இன்னைக்கு நம்ம ஷோல மீம் ஆஃப் the டே யாருக்கு போக போகுது அப்படின்னா, நீங்க என்னதான் அழுதாலும் புரண்டாலும் உருண்டாலும் ஒற்றை மண்ணு தான் ஒட்டும்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி நீங்க என்னதான் கோரிக்கை வச்சாலும் போராட்டம் நடத்தினாலும் நாங்க என்ன முடிவு பண்ணிருக்கோமோ அதை மட்டும் தான் செயல்படுத்துவோம். அது எங்களுக்கும் தெரியும் உங்களுக்கும் தெரியும். அப்படி இருந்தும் 13-14 நாள் அநியாயமா வேஸ்ட் பண்ணிட்டீங்களே. அதுக்காகவே இந்த துப்புரவு பணியாளர்களுக்கு மீம் ஆஃப் the டே கொடுக்க போறோம். எங்க அப்பா தாயுள்ளம் கொண்ட மனுஷன், அதனாலவே முதியோர்கள் எல்லாம் ரேஷன் கடையில வந்து கஷ்டப்படக்கூடாது அப்படின்ற ஒரு நல்ல எண்ணத்துல முதலமைச்சரின் தாயுமானவர் திட்டத்தை தொடங்கி வச்சாரு. தொடங்கி வச்சதோட இல்லாம அந்த திட்டம் மூலியமா முதியவர்கள் யாரும் ரேஷன் கடைக்கு வர வேண்டாம், அவங்களுக்கு என்ன பொருட்கள் தேவையோ அது எல்லாமே வீடு தேடி போகும் அப்படின்னு சொன்னதோட மட்டும் இல்லாம அவர் கையாலேயே கட்டப்பையில பொருட்களை போட்டு முதியோர்களுக்கு கொடுத்தோ முடிச்சாரு. அவருடைய தாய் உள்ளத்தை நீங்க பாராட்டல சீராட்டலனாலும் கேவலப்படுத்தாம இருக்கலாம்ல. இதுக்கு உடனே எதிர்கட்சிக்காரவங்க எல்லாம் ஏற்கனவே 2020 செப்டம்பர் மாசமே திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அம்மா நகரும் நியாய விலைக்கடை அப்படின்னு சொல்லி 9,000 கோடி மதிப்புல ஒரு வண்டியிலேயே ரேஷன் கடை ரெடி பண்ணிட்டாங்க. அதாவது யாரெல்லாம் ரேஷன் கடைக்கு வந்து பொருட்கள் வாங்க முடியாதோ அவங்க எல்லாரோட வீட்டுக்கும் போய் பொருளை விநியோகம் பண்றதுதான் இந்த திட்டத்தோட பொருள் அப்படின்ற மாதிரி வண்டி எல்லாம் ரெடி பண்ணி அப்பாயில இருந்து கொடுத்துட்டு இருந்தாங்க.
செப்டம்பர் 21, 2020 அன்று முன்னாள் முதல்வர் எடப்பாடி கே பழனிசாமி அவர்கள் அம்மா நடமாடும் நியாய விலை கடைகளை தொடங்கி வைத்தார்.
அப்படிப்பட்ட எடப்பாடி பழனிசாமி அவர்களோட திட்டத்துக்கு பெயர் மாத்துறதுதான் இந்த திருட்டு திமுக அப்படின்னு சொல்லி எங்க அப்பா ஆட்சியை குறை சொல்றாங்க. நீங்கெல்லாம் வண்டியில போய் வாசல்ல நின்னு அந்த முதியோர்கள் வயசான காலத்துல நடக்க முடியாம நடந்து வந்து வெளியே வந்து பொருள் வாங்கணும். ஆனா நாங்க எப்படி தெரியும்ல, தாயுள்ளம் கொண்ட எங்க அப்பா பையில போட்டு பொருட்களை வீட்டுக்குள்ளேயே கொண்டு போய் கொடுப்பாங்க. நீங்க கொண்டு வந்த அந்த திட்டம் எங்க, நாங்க கொண்டு வந்த இந்த திட்டம் எங்க, ரெண்டும் எப்படிங்க ஒன்னாகும்? அது வேற இது வேற. அதனால இதெல்லாம் ஒரு காரணம். எங்க அப்பா எப்ப மாட்டுவாரு, அவர் எப்ப குறை சொல்லலாம்லாம் வந்துடாதீங்க, நாங்களாம் பார்த்துட்டு சும்மா இருக்க மாட்டோம். அடுத்தது, கடந்த 2-3 நாளாவே அரசு பள்ளியில மாணவர் சேர்க்கை இல்லைன்ற கேள்வியவே மாத்தி மாத்தி கேட்டுட்டு இருக்காங்க. அதுவும் இல்லாம 274க்கு மேற்பட்ட பள்ளிகள்ல இந்த வருஷம் 0 மாணவர் சேர்க்கைங்க, ஒரு மாணவர் கூட சேரவே இல்லை. அதுவும் இல்லாம பல அரசு பள்ளிகளை மூடிக்கிட்டு இருக்காங்க. அரசு பள்ளிகளுக்கு மூடு விழா பண்ணிட்டு இருக்காங்க வெற்றிகரமா அப்படி இப்படின்னு சொல்லி எங்க அப்பாவோட ஆட்சியை மட்டுமே குறை சொல்றீங்களே, இதுக்கான காரணம் என்னன்றது தெரியுமா உங்களுக்கு? எங்களுடைய குழு 10 பேர் கொண்ட குழு கஷ்டப்பட்டு ஆராய்ச்சி பண்ணி இதுக்கான காரணத்தை கண்டுபிடிச்சிருக்காங்க.
என்ன அப்படின்னா,
தமிழகத்தில் குழந்தைகள் பிறப்பு விகிதம் குறைந்து விட்டதாம். அதனால் மாணவர் சேர்க்கையும் குறைந்து விட்டதாம்.
கடந்த சில ஆண்டுகளாவே தமிழ்நாட்டுல குழந்தைகள் பிறக்கிறதோட எண்ணிக்கை ரொம்பவே கம்மியாயிடுச்சு. குழந்தைங்க பிறந்தாதானங்க அவங்க வளர்ந்து கவர்மெண்ட் ஸ்கூல்ல சேருவாங்க. குழந்தைங்க பிறக்கிற எண்ணிக்கையே கம்மியாயிடுச்சுன்னா எப்படி மாணவர்களை கவர்மெண்ட் ஸ்கூல்ல சேர்க்க முடியும்? எப்படி வந்து சேர்ப்பாங்க? இதெல்லாம் உங்களுக்கு தெரியாம எங்க அப்பாவை பத்தி குறை சொல்றீங்க. மாணவர் சேர்க்கை இல்ல, அரசு என்ன பண்ணுது, அரசு என்ன பண்ணுதுன்னு. வீட்டுல இருக்கக்கூடியவங்க ஏதாவது பண்ணி குழந்தைய பெத்தாதாங்க ஏதாவது பெத்தாதாங்க பள்ளிக்கூடத்துல சேர்க்க முடியும். அதனால நீங்க எங்களை குறை சொல்றதை விட்டுட்டு திருமணமான தம்பதிகள் கிட்ட இது குறித்து பேசுங்க. அதுக்கப்புறமா நாங்க இதுக்கான நடவடிக்கை எடுக்கிறோம். ஆள் ஆளுக்கு சோசியல் மீடியா முழுக்க தூய்மை பணியாளர்களை இந்த அரசு வஞ்சிக்குது, தூய்மை பணியாளர்களுக்கு நீதி கிடைக்கல, நியாயம் கிடைக்கல, அப்படி இப்படின்னு சொல்லி எங்க அப்பாவோட ஆட்சியை குறை சொல்லிட்டு இருக்கும்போது தான் நாங்க ஒரு மாஸ்டர் பிளான் போட்டோம். இந்த விஷயத்தை எப்படியாவது தசை திருப்பியே ஆகணும்னு சொல்லி எங்க ஆளுங்க பண்ண திட்டம் அமோகங்க. அதாவது திருநெல்வேலி மாவட்டத்துல வந்து ஒரு பட்டமளிப்பு விழா நடந்திருக்கு. அங்க ஆளுநர் கையால பட்டம் கொடுத்துட்டு இருக்காங்க. மத்த மாணவிகள் எல்லாருமே ஆளுநர் கையால பட்டம் வாங்கும் போது அங்க ஒரே ஒரு மாணவி மட்டும் ஆளுநரை தாண்டி போய் துணைவேந்தர் கையால பட்டம் வாங்கியிருக்காங்க. அதுதான் சோசியல் மீடியா முழுக்க பயங்கர வைரலாட்டு வருது. பாத்தீங்கல்ல, ஆளுநர் கையால பட்டம் வாங்காம துணைவேந்தர் கையால பட்டம் வாங்குறாங்க. அந்த பொண்ணுக்கு தமிழ்நாடு மேல எவ்வளவு பற்று பாருங்க அப்படி இப்படின்னு கேட்டாங்க. அதுவும் இல்லாம அந்த பொண்ணு வேற,
நான் என்ன நினைக்கிறேன், தமிழும் தமிழ்நாட்டுக்காண்டி அவர் என்ன பண்ணாரு? He's in fact not doing anything. அப்ப எதுக்காக எதிராக செயல்படுறதுனால I thought அவங்க கிட்ட இருந்து வாங்கண்டான்னு எனக்கு தோணுச்சு.
இல்ல, இதுக்கு முன்னாடி இது தொடர்பா விசி எதுக்கு லெட்டர் கொடுத்தீங்களா? நான் வாங்க விரும்பலன்ற மாதிரி.
இல்ல, ஐ மீன் நான் நினைச்சேன் அது எந்த difference, it's not going to make any difference. நான் அவர்கிட்ட லெட்டர் எழுதி கொடுத்தேன்னா you guys will come to know. I mean, what difference is it going to make? Letter டஸ்ட்பினுக்கு போக போகுது. They cannot make any changes, right?
இந்த கவர்னர் என்னங்க பண்றாரு தமிழ்நாட்டுக்கு? தமிழ்நாடை வஞ்சிக்கிறாருங்க. தமிழ்நாட்டுக்காக ஒண்ணுமே பண்ணல. இவரு கையால நாளா பட்டம் வாங்குறதா தேவையா இல்லைங்க அப்படின்னு ஃபயரெல்லாம் அப்படின்ற மாதிரி ஃபயரா பேசினாங்க. அதுக்கு கீழே நம்ம ஆளுங்க கமெண்ட்ஸ்ல போய் ஃபயரெல்லாம் விட்டுருந்தாங்க. பின்பொழுது விசாரிச்சு பார்த்தா தான் தெரியுது அந்த பொண்ணோட புருஷன் எங்க ஆளுங்கன்னு. அதாவது எங்க திமுகவை சேர்ந்தவர் தான் அவங்க பெண், அந்த பெண்ணுடைய கணவர். அதுக்காகவே அந்த பொண்ணு இந்த மாதிரி ஒரு முட்டை ஒண்ணு கொடுத்துருக்காங்க. எப்படி இருந்தாலும் அவங்க பண்ணது எங்களுக்கு ரொம்ப நல்லதா போச்சுங்க. இன்னைக்கு நம்ம ஷோல கொட் ஆஃப் the டே யாருக்கு போக போகுது அப்படின்னா, அன்டவுட்டட்லி எங்க அப்பா செய்யக்கூடிய நல்லதெல்லாம் பிளான் போட்டே மறைக்கக்கூடிய சில பேருக்கு தான் கொட்டு கொடுக்க போறோம். அது யாரு என்னன்ற பேரெல்லாம் இங்க சொல்ல போறது கிடையாது, நீங்களே பாப்பீங்க.